Hello friends, weekend வந்தாச்சு. வெளியே எங்கேயாவது போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, kanyakumari யிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சூப்பரான கடற்கரை இருக்குது. கடல் குளித்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதனால் சரி நம்ம எல்லோரும் சேர்ந்து போய் கடல் குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு நாங்கள் வந்த கடற்கரை தான் 5 கிராமம் பக்கத்தில் இருக்கக்கூடிய rasthakadu கடற்கரை. இந்த beach க்கு போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு இருக்குது, தென்னந்தோப்பு எல்லாம் இருக்குது. நாங்கள் beach க்கு பக்கத்தில் வந்தாச்சு. இனி நம்ம வண்டியை பார்க் பண்ணிவிட்டு கடற்கரை பக்கத்தில் போகலாம், எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்க்கிங்க்கெல்லாம் காசு கிடையாது. எங்கே இடம் இருக்கோ அதுக்கு தக்கன நம்ம கொஞ்சம் வண்டியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து beach க்கு உள்ளே போய் கால் நனைச்சிட்டு வந்துடலாம். நாங்கள் beach இல் நிற்க டைம் பார்த்திங்கன்னா மத்தியானம் கிட்டத்தட்ட ஒரு 2:30 to 3 மணி இருக்கும். பெரிய அளவு கூட்டம்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் கூடவே இந்த ரோசியையும் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். அதையும் குளிப்பாட்டி விட்டுறலாம் கடற்கரையில் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது கடல் தண்ணியை பார்த்ததும் கடல் அலை சத்தத்தை கேட்ட உடனே பயந்து போய் அப்படியே நின்றுச்சு. மெதுவாக கூட்டிகிட்டு போனால் அது அப்படியே கடல் பக்கத்தில் தண்ணி பக்கத்தில் வந்துடும் அப்படின்னு நினச்சி ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆனால் அது வந்து ரொம்ப பயந்து போய் நின்றுச்சு. அதனால் ஆளை அப்படியே அலேக்கா தூக்கி கொண்டு போய் கடல் தண்ணிக்குள்ளால ஒரு முக்கு முக்கி எடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டோம் வெளியே.
ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு ரோசியை கடலில் முக்கிட்டு வந்தாச்சு. அடுத்து இன்னொரு ரவுண்டு முக்கிறதுக்காக மறுபடியும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அது தண்ணியில் அதுக்கப்புறம் விளையாட ஆரம்பிச்சுட்டு ஜாலியாக நீச்சல் அடிச்சிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் டைம் ஆனதும் beach க்கு வந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிட்டு பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு நாங்கள் வர டைமில் கூட்டமே இல்லை, இப்போ நிறைய மக்கள் வந்துட்டாங்க. நிறைய பேர் குளிக்கவும் கால் நனைக்கவும் ரொம்ப ஜாலியாக விளையாடி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அதே மாதிரி ரோசியை வந்து ஒரு தூண் ஒன்று இருந்துச்சு, அதில் கெட்டி விட்டுட்டு நாங்களும் கடலுக்குள்ளெல்லாம் இறங்கிட்டோம். நாங்களும் கொஞ்சம் நேரம் நின்று தண்ணியில் விளையாடிட்டு இருந்தோம். அக்ஸியும் ரோசியும் கடலில் இறங்கலை, அவங்க ரெண்டு பேரும் கரையில் உட்காந்து எங்களை வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. beach இல் நல்லா விளையாடிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. beach இல் போகிற வழியிலேயே பட்டாணி, சுண்டல், பானிபூரி, அதுக்கப்புறம் கார்ன் வேக வச்சிட்ருக்காங்க. டீ வந்து ஒரு தாத்தா சைக்கிளில் வச்சுட்டு நின்னார். இந்த மாதிரி சாப்பாட்டு ஐட்டம்லாம் நிறைய இருந்துச்சு. நாங்கள் எதுவுமே வாங்கலை. நாங்கள் குளிச்சுட்டு அப்புறம் அப்படியே கிளம்பி வந்துட்டோம். நாளைக்கு இன்னொரு vlogல பார்க்கலாம். See you, bye.